ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்துல மச்சம் இருப்பவர்களின் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். முதலில் பெண்களுக்கு எங்கு மச்சம் இருந்தால் என்ன பலன்கள்? ஆம், நெற்றி நடுவில் மச்சம் இருந்தால் அவர்கள் அதிகாரமிக்க பதவியில் அமர்வர், ஆடம்பர வாழ்வு கிடைக்கும், செய்வது எல்லாம் வெற்றியாகும். நெற்றியில வலது பக்கம் இருந்தா வறுமை இருந்தாலும் நேர்மையுடன் வாழ்வாங்க. இடது தாடையில் மச்சம். இடது தாடையில மச்சம் இவர்கள் பார்ப்பதற்கு வசீகரமான தோற்றத்துடன் அழகாக இருப்பாங்க. ஆண்கள் இவர்களை விரட்டி காதலிக்க துடிப்பாங்க. நற்குணமுடையவர்களாக இருப்பாங்க. முக்கியமா வலது தாடையில மச்சம் இருந்தா பிறரால வெறுக்கப்படுவாங்க. ஆனாலும் யார் எங்க வெறுத்தாலும் தன் வேலையில கண்ணும் கருத்துமா பல மடங்கு முன்னேறுவாங்க. கண்கள்ல மச்சம் இருந்தா வாழ்க்கை ஏற்ற இறக்கம் நிறைந்ததா இருக்கும். காதுகளில் மச்சம் இருந்தா செலவு செய்வதில் கெட்டிக்காரராக இருப்பாங்க. என்ன செலவு செய்தாலும் அதற்கு தக்கபடி பணம் வரும். சமுதாயத்தில் இவர்களுக்கு தனி மதிப்பு இருக்கும். நாக்கில் மச்சமுள்ள பெண்கள் கலைஞானம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ரசனைகள் அதிகமாக இருக்கும். முதுகுல எங்க மச்சம் இருந்தாலும் துணிச்சலான காரியங்கள் அந்த பெண்ணிடத்துல இருக்கும். வாழ்க்கை வசீகரமானதா இருக்கும். உடல்ல ஆரோக்கியம் திகழும். தொடையில மச்சம் இருந்தா படிப்படியாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. வலது தொடையில மச்சம் இருந்தா தற்பெருமையும் அடங்கப்படாதனமும் இருக்கும். இடது முழங்கால மச்சம் இருக்கும் பெண்கள் புத்தி கூர்மையானவர்களாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் இருப்பாங்க. அதுவே வலது முழங்கால இருந்தா பிடிவாதக்காரர்களாக இருப்பாங்க. பெண்ணின் இடது பக்க மார்பகத்துல வலது பக்கமாக மச்சம் இருந்தா வாழ்வில படிப்படியாக முன்னேறுவாங்க. அதுவே இடதுபுறமாக மச்சம் இருந்தா உணர்ச்சிகள் அதிகமா இருக்குமா. தலையில எங்கு மச்சம் இருந்தாலும் அந்த பெண்ணிடம் பேராசையும் பொறாமகுணம் நிறைஞ்சதா இருக்கும். அதுவே அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மூக்கு மீது மச்சம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆடம்பர வாழ்வு, அந்தஸ்து இருக்கும். சமூக மதிப்பு கிடைக்கும். தொப்புள்களுக்கு மேலே மச்சம் காணப்பட்டா அமைதியும் இன்பமும் கலந்த வாழ்க்கை அமையும். பிறரால போற்றப்படுபவர்களா இருப்பாங்க. பிறப்புறுப்புல மச்சம். இங்கு மச்சம் இருக்கும் பெண்களை விட வேறொரு அதிர்ஷ்டசாலி பெண் இருக்க மாட்டா. உயர்ந்த பதவிகள் தேடி வரும். மிகவும் அழகானவள். உள்ளங்கை, முழங்கை, மணிக்கட்டுகளை மச்சம் இருந்தா இவர்களது குடும்பம் இனிமையானதா இருக்கும். கலாரசனை உடைய பெண்களாக இருப்பாங்க. சிறந்த நிர்வாகிகளாகவும் இருப்பாங்க. கண்ணப்பகுதியில இடது பக்கம் மச்சம் இருந்தா வாழ்க்கை வசீகரமா இருக்கும். சந்தோஷம் குடிகொண்டிருக்கும். இதுவே வலது பக்கம் என்றால் வறுமை வாட்டும். பல மடங்கு உழைத்து முன்னேறுவாங்க. இதில் ஆண்களுக்கு அந்த இடத்துல மச்சம் இருந்தா இந்த விஷயத்துல கெட்டிக்காரரான். முக்கியமா ஜோதிட சாஸ்திரத்துல ஜாதகத்தில் அமைந்துள்ள கிரக ராசிகளின்படி வாஸ்து சாஸ்திரத்தில் உள்ள வீட்டு நிலையை பொறுத்து நமது எதிர்கால நிகழ்வுகளை கணக்கிடுறோம். அதுபோலவே சாமுத்திரிகா சாஸ்திரத்தின்படி நமது உடம்புல காணப்படும் மச்சத்தை பொறுத்து நமது எதிர்காலத்தில் நடக்க போகும் சுப அசுப நிகழ்வுகளை பற்றி கணிக்கலாம். இந்த நிலையில ஆண்களின் உடம்புல காணப்படும் சில மச்சங்கள் பெண்களை எளிமையாக மயக்கிவிடும் என உடலியல்ல கூறப்படுது. ஆண்களின் உடலில் காணப்படும் அப்படிப்பட்ட சில மச்சங்களை பற்றி இன்று உங்களுக்கு சொல்கிறோம். இந்த மச்சங்கள் உடலின் எந்த பகுதியில் உள்ளன என்பதை தெரிந்து கொள்வோம். மார்பில மச்சம். சாமுத்திரிகா சாஸ்திரத்தின்படி மார்பில மச்சம் இருப்பவர் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுறார். அவருடைய வாழ்க்கையில எப்போதும் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. அத்தகைய இளைஞர்கள் தங்கள் எண்ணங்களை தனக்கு பிடித்த பெண்களிடம் வெளிப்படையாக வைக்கிறாங்க. இவர்களின் வார்த்தைகளில் உள்ள மந்திரத்தால பெண்கள் தன் இதயத்தை அவனிடம் கொடுப்பாங்க. மார்பின் இடது பக்கத்துல மச்சம் உள்ளவங்க, மச்சமுள்ள இளைஞர்கள் தங்களுக்கு பிடித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்றாங்க. அத்துடன் அவர்களை வாழ்க்கை முழுவதும் இன்பமாக வைத்துக் கொள்வதோடு நேர்மையாகவும் நடந்து கொள்வார்களாம். உதட்டில் மச்சம். சாமுத்திரிகா ஆய்வின்படி உதடுகளில் மச்சமுள்ள இளைஞர்கள் மிகவும் கவர்ச்சியாக இருப்பாங்க. அதே போல உதடுகளில் மச்சம் உள்ள ஆண்கள் மிகவும் அன்பானவர்களாக கருதப்படுவாங்க. அவர்கள் பாகுபாடு பாடுன்றி அனைவரிடமும் அன்பு காட்டுவார்களாம். அவர்கள் மிகவும் புத்திசாலிகள் மற்றும் தான் செய்யும் ஒவ்வொரு பணியையும் விடாமுயற்சியுடன் செய்கிறாங்க. இவர்களின் ஒவ்வொரு செயல்களையும் உடல் அழகையும் கண்டு பெண்கள் அவர் மீது பைத்தியமாகி விடுவார்களாம். அது மட்டுமல்ல, உதட்டில் மச்சமுள்ள ஆண்கள் நல்ல பேச்சு திறமையுடன் இருப்பார்கள். அவர்கள் பேசுவதிலேயே பெண்கள் மயங்கி விடுவார்களாம். கண்ணின் உள்ளே மச்சம். சாமுத்திரிக சாஸ்திரப்படி கண்களுக்குள்ள மச்சம் இருக்கும் இளைஞர்கள் பெரும்பாலும் பணக்காரர்களாகவே இருப்பார்கள். கார், பங்களா, பணம் என அனைத்து வசதிகளும் சொகுசான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். அப்படி இல்லை என்றாலும் உழைத்தே முன்னேறுவார்கள். இடது கண்ணில் மச்சமுள்ள ஆண்கள் மிகவும் கர்வ குணம் கொண்டவராக இருப்பார்கள். இடது கண்ணின் கீழே மச்சமுள்ள ஆண்கள் பெரும்பாலும் சிற்றின்பம் கொண்டவர்களாக இருப்பாங்க. எனவே தனக்கு தேவையான நேரங்களை மட்டும் மற்றவர்களிடம் வந்து கூடுவாங்க. பெரும்பாலும் அவர்கள் பெண்களை தங்களின் சுய இன்பத்துக்காகவே உபயோகப்படுத்திக் கொள்வதாக கூறப்படுது. பிறப்புறுப்பில் மச்சம். சாமுத்திரிக ஆய்வின்படி பிறப்புறுப்பில் மச்சம் இருக்கும் ஆண்கள் மிகவும் புத்திசாலித்தனமான ஆளுமை உடையவர்களாகவும், குறிப்பாக அவர்கள் பேசுவதில் வல்லவர்கள். எப்பேற்பட்ட சிக்கலான விஷயமாக இருந்தாலும் அவர்கள் தங்களின் பேச்சு திறமையால அதை சரி செய்து விடுவார்களாம். இந்த திறமையால பெண்கள் எளிமையாக ஈர்க்கப்படுவாங்களாம். இதன் காரணமாக பெண்கள் அத்தகைய ஆண்கள் மீது பைத்தியமாக ஆகிறாங்க. அது மட்டுமல்ல, பிறப்புறுப்புல மச்சமுள்ளவர்கள் இல்லற வாழ்க்கையில சிறந்தவர்களாக விளங்குவாங்க. படுக்கையில பெண்களுக்கு முழு சுகத்தையும் அள்ளி கொடுக்கும் திறன் கொண்டவர்கள். இவர்கள் பெண்களிடம் பகல்ல சூரியன் போன்றும் இரவில சந்திரன் போன்றும் இதமாகவும் நடந்து கொள்வார்களாம். பெண்களுக்கு மிகவும் பிடித்த நபர்களாக இவர்கள் திகழ்வாங்க. தொடைப்பகுதியில மச்சம். சாமுத்திரவியலின்படி தொடையில மச்சம் இருக்கும் ஆண்கள் மிகவும் கவர்ச்சிகரமானவர்கள். அவர்கள் மிகவும் நட்பாக பழகும் இயல்புடையவர்கள். இதனால பெண்கள் இவர்கள் மூலம் எளிமையாக ஈர்க்கப்படுவாங்க. மேலும் இந்த ஆண்கள் பெண்கள் இதயங்களை கவரும் ஆண்மகனாக திகழ்வாங்க. அது மட்டுமல்ல, இவர்கள் தங்களின் கட்டுக்கோப்பான உடல் அமைப்பால பெண்களை கவரும் தன்மை கொண்டவங்க. தொடையில மச்சம் இருந்தா திருமணத்தின் மூலம் அவர்களுக்கு சொத்து கிடைக்கும். கழுத்தின் வலதுபுறத்துல மச்சம் இருந்தா பங்காளிகளின் மூலம் பெயரும் புகழும் சொத்தும் கிடைக்கும். கழுத்தின் இடதுபுறத்துல மச்சம் இருந்தா அவர் மிதமான நலத்தோடு வாழ்வார். வலது புறத்துல மச்சமுள்ள ஆண்களுக்கு அதிர்ஷ்டகரமான மனைவி அமைவார்கள். இரு புருவங்களுக்கு மத்தியில மச்சம் இருந்தா அந்த ஆண்களுக்கு தீர்க்காயுள் இருக்கும். நெற்றியின் வலதுபுறத்துல மச்சம் இருந்தா எதிர்பாராத தனப்பிராப்தி கிடைக்கும். அது மட்டுமல்ல, இவர்கள் தங்கள் வாழ்க்கையில அனைத்து மகிழ்ச்சியையும் அடைவாங்க. மூக்கில மச்சம். மூக்கின் மேல் பகுதியில மச்சம் இருந்தா அந்த ஆண் எல்லா சௌகரியமும் பெற்றுடுவாங்க. மூக்கின் வலதுபுறத்துல மச்சம் இருந்தா நினைத்ததை நடத்தி முடிக்கும் வல்லமை பெற்றிருப்பாங்க. இவர்கள் தங்களின் வாழ்க்கை துணைக்கு அன்பானவராக இருப்பாங்க. மூக்கின் இடதுபுறத்துல மச்சமுள்ளவர்கள் எளிதில் எதை நம்பாதவர்களாக இருப்பாங்க. தவறான பெண்ணின் நட்பும் சிநேகமும் இவர்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில பெண்களால சில பிரச்சனைகளை சந்திப்பார்கள். கன்னத்துல மச்சம். இடதுபுற கன்னத்துல இருந்தா அவர் வறுமை மற்றும் உயர்வு என இரண்டு விதமான வாழ்க்கையையும் மாறி மாறி அனுபவிப்பாங்க. அதே போல ஆண்களுக்கு வலது காதில் மேல் நுனியில மச்சம் இருந்தா அவர்களுக்கு தண்ணீர்ல கன்னம் இருக்கக்கூடும். இடது காதின் மேல் நுனியில மச்சம் இருந்தா பெண்கள் சம்பந்தமான விஷயங்களை எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இரண்டு காதுகளிலும் மச்சம் இருந்தா அதிர்ஷ்டக்காரர். பேச்சு திறன், பிறரை வசீகரிக்கும் ஆற்றல், செல்வம் எல்லாமும் அவரை வந்தடையும். வயிற்றின் மீது மச்சம். வயிற்றின் மீது மச்சம் உள்ளவர்கள் பொதுவாக பொறாமை குணம் நிறைந்தவராக இருப்பாங்க. ஆனாலும் அதுவே அவங்க வாழ்க்கையை உயர்த்துவதற்கு வழியாகும். வயிற்றின் இடதுபுறத்தில் மச்சம் இருந்தால் நல்ல குணங்களையும் உழைத்து வாழ விரும்பும் எண்ணம் கொண்டவராகவும் இருப்பாங்க. அதுவே தொப்பில் மீது மச்சம் இருந்தா அவன் வசதியான வாழ்க்கைக்கு சொந்தக்காரனாக இருப்பான். வலது தோல்ல மச்சம் இருப்பவர்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மனதை அலட்டிக் கொள்வாங்க. வலது உள்ளங்கையில மச்சம் இருந்தா நல்ல நண்பர்களின் நட்பை பெற்றுவாங்க.
இந்து கடவுள்களில் மிகவும் முக்கியமானவர் கிருஷ்ணர் தான். வாழ்க்கையில அன்பு மற்றும் பாவ புண்ணியங்களின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறும் சிறந்த ஆசானாக கிருஷ்ணர் கூறப்படுறார். இவரின் போதனைகள் அடங்கிய பகவத்கீதை ஒருவரின் வாழ்க்கையை நல்வழியில செலுத்தக்கூடியதாகும். பகவத்கீதையில கூறியுள்ளபடி இந்த பிரபஞ்சமே அவருள் தான் இருக்கிறது. அவரின் அடையாளங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியை வழங்கக்கூடியதாகும். சில சமயம் அவரின் அடையாளங்கள் நமது உடல்ல இருக்க வாய்ப்புள்ளது. அவ்வாறு இருப்பின் அவர்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்திருக்கும். கைபுஜம். கைபுஜத்துல மச்சம் இருப்பவர்கள் அமைதியானவராகவும் கண்ணியமானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களின் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். முதுகு. முதுகில மச்சம் இருப்பவங்க நம்ப தகுதியற்றவர்கள் என்று சாமுத்திரிகா சாஸ்திரம் கூறுகிறது. அவர்களுடன் பழகும்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கன்னம். இடது அல்லது வலது கன்னங்களை மச்சம் இருப்பவங்க ஆழமான சிந்தனையாளர்களாக இவர்கள் உலகத்துடன் தன்னை தொடர்புபடுத்திக் கொள்வதில் ஆர்வமற்றவர்களாக இருப்பார்கள். காது. காதுல மச்சம் இருப்பது மிகவும் அபூர்வம் மற்றும் அதிர்ஷ்டமாகும். காதில் மச்சம் இருப்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் ஆசைப்படும் அனைத்தும் எந்த சிரமமும் இன்றி எளிதிலேயே கிடைத்துவிடும். கண்களை மச்சம் இருப்பவர்கள் மிகவும் நேர்மையானவராக இருப்பார்கள். மற்றவர்களுடன் எதையும் மறைக்காத இவர்கள் நம்புவதற்கு பூரண தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இந்த பதிவில் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரின் அடையாளங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணர் பிறைநிலவு அடையாளத்தை தன் பக்கத்தில் வைத்திருந்தார். சிவபெருமானும் தனது நெற்றியில இந்த அடையாளத்தை கொண்டிருந்தார். ஒருவேளை உங்கள் உடல்ல இந்த அறிகுறி இருந்தா உங்களின் எதிர்காலம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மீன் சின்னம். கிருஷ்ணருக்கு உள்ளங்கையிலும் பாதத்திலும் மீன் அடையாளம் இருந்தது. மீன் என்பது விஷ்ணுவின் மறுபிறவி என்று கூறப்படுகிறது. இது உங்கள் உடல்ல இருந்தா உங்கள் வாழ்க்கை கௌரவமிக்கதாக இருக்கும். கிருஷ்ணரின் அடையாளங்கள்ல சங்கு ஒன்றாகும். அவர் கையில மட்டுமன்றி அவர் உடலிலும் சங்கு இருந்தது. இது உங்கள் உடல்ல இருந்தா உங்களுக்கு செழிப்பான வாழ்க்கை காத்திருக்கிறது. வில்லம்பு மற்றும் அம்பு. உங்கள் உடல்ல வில் மற்றும் அம்பு போன்ற அடையாளங்கள் இருந்தா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பல போராட்டங்களை சந்திப்பீங்க. ஆனா இறுதியில வெற்றி உங்களுடையதா இருக்கும். எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் நீங்க நினைத்ததை அடைந்தே தீர்வீங்க. உங்கள் உடல்ல முக்கோண சின்னம் இருந்தா உங்கள் வாழ்க்கை சுவாரஸ்யங்கள் நிறைந்ததா இருக்கும். உங்கள் வாழ்க்கையில பல வித்தியாசமான அனுபவங்களை பெறுவீங்க. செல்வத்தின் எந்த குறையும் இல்லாம வாழ்வீங்க. மேலும் இந்த சின்னம் இருப்பவங்க அனைவரையும் வசீகரிப்பவராகவும் அனைவருக்கும் பிடித்தவராகவும் இருப்பார்கள். சக்கரம். உங்கள் உடல்ல சக்கர சின்னம் இருந்தா நீங்கள் நீண்ட மற்றும் பெரிய பயணத்தை மேற்கொள்வீங்க. அவர்கள் பல பயணங்களை மேற்கொண்டு இறுதியில வெளிநாட்டில் செட்டில் ஆவீங்க. மேலும் இவர்கள் அனைவருக்கும் உதவும் குணம் கொண்டவராக இருப்பார்கள்.